Spain நாட்டில் தீவிரமான வறட்சியால் விவசாயிகள் விவசாயத்தை கைவிடும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். தண்ணீரின்றி கால்நடைகளும் பயிர்களும் வாடுவதை பார்த்து மீளா துயரில் தவித்து வருகின்றனர். ஆனால் அதே சமயம் விவசாயிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் சுற்றுலாவுக்கு மட்டும் அரசு முக்கியத்துவம் கொடுப்பதாகவும் விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். தண்ணீரின்றி நீர்நிலைகள் வறண்டு காணப்படும் நிலையில் சுற்றுலாவுக்கு மட்டும் Spain அரசு முக்கியத்துவம் கொடுப்பது சரியான நடவடிக்கையா? சமீபத்திய மழையால் இந்த இடம் பசுமையாக காட்சியளிக்கிறது. ஆனால் இது போதாது என்கிறார் டோனி கியூண்டானா. ஸ்பெயினின் ஃபிகரஸை சேர்ந்த இந்த விவசாயி தனது கால்நடைகளுக்கு தேவையான தீவனத்தை இங்கு பயிரிடுகிறார். இது போன்ற தீவிரமான வறட்சியை தன் வாழ்நாளில் சந்தித்ததில்லை என்கிறார் இவர்.
Tendría que estar por aquí.
இந்த நேரத்தில் நமது முழங்கால் அளவிற்கு பயிர்கள் வளர்ந்திருக்க வேண்டும். ஆனால் பிப்ரவரி மாதத்தில் போதுமான மழை பெய்யவில்லை என்பதால் வளரவில்லை.
Por falta de lluvia.
Spain நாட்டின் கேட்டலோனியாவில் வறட்சி காரணமாக அவசர நிலை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நீர்த்தேக்கங்களில் தண்ணீரின் இருப்பு 16% கீழ் குறைந்துள்ளது. எனவே தண்ணீரை பயன்படுத்த கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. டோனி கியூண்டானாவின் வயலுக்கு இந்த கால்வாய் மூலம்தான் தண்ணீர் வந்து கொண்டிருந்தது. ஆனால் இனிமேல் தண்ணீர் வருவது சாத்தியமா என்பது கேள்விக்குறியே.
Lo veo prácticamente solo puede ayudar el de arriba.
இது நடைமுறையில் சாத்தியமற்றது. கடவுளால் மட்டுமே உதவ முடியும். அவர் செய்வார் என்று நம்புகிறேன்.
Problemas
இல்லையெனில் பல பிரச்சனைகள் உருவாகும். தண்ணீர் இல்லாமல் வாழ்க்கை இல்லை.
es una guerra. Si no hay agua, no hay vida.
ஏற்கனவே சேமித்து வைக்கப்பட்டுள்ள தீவனம் தற்போது கால்நடைகளுக்கு வழங்கப்படுகிறது. ஆனால் விரைவில் இதுவும் தீர்ந்துவிடும். எனவே இந்த விவசாயிகள் கடுமையான முடிவுகளை எடுக்க நேரிடும். வறட்சி நிவாரண நடவடிக்கைகள் அரசின் வரவு செலவு திட்டத்தில் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. இதனால் கேட்டலோனியாவில் விரைவில் தேர்தல் நடத்தப்படும் சூழல் கூட உருவாகியுள்ளது. ஆனால் டோனி நம்பிக்கை இழந்து காணப்படுகிறார்.
Nosotros somos el 1% de voto
விவசாயிகளின் வாக்கு வங்கி 1% மட்டும்தான். சுற்றுலாவுக்கு தான் இங்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. ஏனெனில் சுற்றுலா மூலம் அதிகமான பணம் கிடைக்கும். பணம் தான் இங்கு ஆட்சி செய்கிறது, அரசியல்வாதிகள் அல்ல என்று நான் எப்போதும் கூறுவதுண்டு.
políticos, lo que manda es el dinero.
Roses நகரில் உள்ள கோஸ்டா பிராவா சுற்றுலாத்தலம் சில கிலோமீட்டர்கள் தொலைவில் தான் அமைந்துள்ளது. சுற்றுலாவாசிகளின் எண்ணிக்கை அதிகரிப்பதால் இங்கு தண்ணீரின் பயன்பாடும் அதிகமாக உள்ளது. உணவக உரிமையாளரான மார்டா சானஸ் வறட்சியை கட்டுப்படுத்துவதில் மிக தாமதமாக அரசியல்வாதிகள் செயல்படுவதாக குற்றம் சாட்டுகிறார்.
Teníamos que tener desaladoras hechas, que está programada, pero no está en marcha.
தற்போது கடல் நீரை நன்னீராக்கும் புதிய அமைப்புகள் இங்கு செயல்பாட்டில் இருந்திருக்க வேண்டும். அதற்கான திட்டங்கள் தீட்டப்பட்டன.
Esto este verano no llegará.
ஆனால் இந்த கோடை காலத்தில் அவை செயல்பாட்டுக்கு வராது என்று நான் நினைக்கிறேன்.
Como máximo, quizás con mucha suerte el año próximo.
வெளியிலிருந்து ஆதரவு கிடைக்கும் என டோனி போன்ற விவசாயிகளால் காத்திருக்க முடியாது. கால்நடைகள் மற்றும் வறட்சி குறித்து மட்டுமே இவர்கள் கவலை கொள்கின்றனர். விவசாயத்தை கைவிடும் நிலைக்கு இவர்கள் தள்ளப்பட்டுள்ளனர்.
Cerrar la puerta no cuesta nada.
விவசாயத்தை விட்டு வெளியேறுங்கள் என்று சொல்வது எளிமையானது. ஆனால் விவசாயத்தை கைவிடுவது என்பது வேதனையாக இருக்கும். எனது பெற்றோரின் வாழ்க்கையும் எனது வாழ்க்கையும் இதில்தான் உள்ளது. அதனால் எப்படியாவது இதை தொடர வேண்டும்.
Tiene todo amoblado, pues dices, vale la pena continuar.
தற்சமயம் மழைக்காக இவர் காத்திருக்கிறார். அருகில் உள்ள மலைத்தொடரில் இன்னும் பனி சூழ்ந்துள்ளது. அது உருகும்போது இவரது வயலுக்கும் சிறிது தண்ணீர் கிடைக்கும் என்று இவர் நம்புகிறார்.